தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இந்த பாடல். என் தகப்பன் நீதானையா, எல்லாமே பார்த்து கொள்வீர். என் தகப்பன் நீதானையா, எல்லாமே பார்த்து கொள்வீர். எப்போதும் எவ்வேளையும் உம் கிருபை என்னை தொடரும். எப்போதும் எவ்வேளையும் உம் கிருபை என்னை தொடரும். என் தகப்பன் நீதானையா, எல்லாமே பார்த்து கொள்வீர். மாண்புமிக்கவர் நீதானே, மிகவும் பெரியவர் நீதானே. மாண்புமிக்கவர் நீதானே, மிகவும் பெரியவர் நீதானே. உம்மையே புகழ்வேன் ஓய்வின்றி, உம்மைத்தான் பாடுவேன் போடு. உம்மையே புகழ்வேன் ஓய்வின்றி, உம்மைத்தான் பாடுவேன் பலத்தோடு. உயிருள்ள நாளெல்லாம், உயிருள்ள நாளெல்லாம் என் தகப்பன் நீதானையா, எல்லாமே பார்த்து கொள்வீர். இந்த வசனம் சங்கீதம் 145:1-2. ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிப்பேன். நாடோறும் உம்மை ஸ்தோத்திரித்து எப்பொழுதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன். கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக. இயேசு நேசிக்கிறார்.